ஐயோ, அதை எங்க வச்சேன்னு ஞாபகம் இல்லைங்க.
என்னது ஞாபகம் இல்லையா? ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே. என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா? நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. 15 லட்சம் பேங்க்ல 500 ரூபாய் தாளா எண்ணிட்டு இருக்காங்கடி.
ஞாபகம் வந்துடுச்சு.
எங்க?
வீட்டுக்குள்ளதான் வச்சிருக்கிறேன்.
வீட்டுக்குள்ள வச்சிருக்க.
வாங்க வாங்க.
வா ராஜா, இந்த தெரு என்ன விலைன்னு கேளு.
உங்க தகுதி தெரு வேணாம்ண்ணே, ரோடு வாங்கிக்கிறோம்ண்ணே.
ஐயோ, உங்ககிட்ட தான் அடம் புடிப்பிய, வாங்கி போட்டா பின்னால உதவும்டா.
அண்ணா வாங்கிக்கலாண்ணே, போங்கண்ணே போங்க.
ஏய், சொன்ன கேளுங்கடா.
மெட்ராஸ்ல போய் மவுண்ட் ரோட்டை வாங்கிடுவோம். வர்ற பஸ் எல்லாம் மறைச்சு போடுவோம்.
தேடி பாருங்க. டேய், அங்க பாரு, நீ பாரு, இதுக்குள்ள பாரு பாரு.
தேடுங்க. ஐயோ 15 லட்சமாச்சே.
ஐயோ, இந்த 15 லட்சம் வாங்க வரைக்கும் எனக்கு தூக்கம் இருக்காது. ஐயோ பாருடா, நல்லா தேடுறா.
தேடுறல்ல.
பாரு, இதுக்குள்ள பாரு. டேய், நல்லா கீழே பாரு. இதுக்குள்ள இல்லையாடி? டேய், சங்கு புங்கு நாடாத. எங்கடி?
ஞாபகம் வந்துடுச்சு. எங்க உங்க சவரப்பட்டி?
ஏ, அதை ஏன்டி கேக்குற?
இல்லைங்க, பத்திரமா இருக்கட்டும், நான் அதுக்குள்ளதான் சொருகி வச்சேன்.